குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவின் இந்த வணக்கத்துடன் இந்த இனிய காலை பொழுதை துவங்குகிறோம். Kadavul Arul TV நேயர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் மூன்றாம் நாள், விஸ்வபாசு வருடத்திலே வருடம் பிறந்து இருநூற்றி முப்பத்தி ஓரு நாட்களாகின்றது. இன்னும் நூற்றி முப்பத்தி நாலு நாட்கள் கையிலே இருக்க போகிறது. ஏகாதசி திதி, திருவாதிரை நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திரன் பிரயாச்சு. அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாளான இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலை ஏழே முக்காலிலிருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நேரத்திலே நாலே முக்காலிலிருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பத்தரை மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், மாலை வேளையில் ஏழு மணி முப்பதுலேருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரைக்கும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மூணு நாலு ராகு காலம், பன்னெண்டு மணி ஒன்றரை மணி கு குளிகை காலம், யமகண்டம் ஒம்பது மணி பத்தரை மணி. வடக்கிலே சூலம், தயிர் பால் என்பது பரிகாரம். இன்றைய நாளிலே நமக்கு கிரகங்களின் பிரகாரம் பார்க்கும்போது சிம்ம லக்னத்திலே சூரியனின் இருப்பு அப்படின்னு பார்த்தா நாலு நாழிகை இருப்பார், ஐம்பத்தஞ்சு வினாழிகள் இருப்பார். ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு இன்றைக்கி சூரிய உதயம் இருக்கும். கிரகங்களின் சாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் கேதுவும் சிம்ம ராசியில் அமர்வதும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்வதும், ராகு கும்பராசியில் அமர்வதும், வக்கரகதியிலே பெற்ற சனி பகவான் மீனராசியில் அமர்வதும், திருவாதிரை நட்சத்திரம் என்ற சந்திரன் சுக்கிரன் மற்றும் குரு சேர்ந்து அமர்வது, மிதுன மிதுன ராசியில் அமர்வதும், புதன் அமர்வது இன்றைக்கு கடகராசியில் இருப்பதும் ரொம்ப விசேஷமான பலன்களை தருகிறது. திருவாதிரை நட்சத்திரத்திலே அமர்ந்து தனுசு ராசியை பார்ப்பதும், தனுசு ராசியை ஐந்து கிரகங்கள் பார்ப்பதற்கான சூழ்நிலைகள் இன்றைக்கு இருக்கிறது. திண்டுக்கல் பக்த ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபடும்போது கடன் தொல்லை நீங்கும் என்கிற குறிப்பும் மனதில் கொள்ளுங்கள். இந்த நாள் வஜ்ரை அப்படிங்கிற யோகம், பாலவ கரணம் அப்படின்னா புலி அப்படின்னு அர்த்தம். ஐயப்பனை வழிபடுவது, புலித்தோல் போர்த்திய சிவனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். நாம் தொடர்ந்து இந்த நாளிலுடைய மேஷ முதல் மீனம் வரை ராசி பலனை காணப்போகிறோம். வாருங்கள் அன்பர்களே.
வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நீங்கள் சில நேரத்திலே பரபரப்பை காட்டி மாட்டிக்கொள்கிறீர்கள். மூன்றாம் இடமான பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே மிதுன ராசி இருக்கிற இடத்துல சந்திர பகவான் இன்னைக்கு உள்ள நுழையிறாரு. இன்றைக்கு உங்கள் விவேகமான செயல்கள், நிதானமாக செயல்கள், பொறுமையாக செயல்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. உயர்வான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று சோதனைகள் வந்தாலும் சாதனையாக மாற்றக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதனால் தைரியமாக நீங்கள் இன்னைக்கு காரியங்கள்லாம் செய்யலாம். குருவும் சுக்கிரனும் செவ்வாயும் சந்திரனும் கேதுவும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய விஷயமாக தனுசு ராசி அமர்கிறது. கேது வந்து ராகு கேது தான் பார்த்துக்கிறது, இங்கே பார்க்கல. இப்படி பார்க்கும்போது உங்கள் லாபத்தை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகளும் ஆக்கங்களும் விவேகங்களும் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது முக்கியம். தன் தந்தை அப்படிங்கிற பாவம். இந்த தந்தை பாவத்தை பார்ப்பதனாலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத்தருவதாக அமையும். அயன சயன போகம், கௌரவ பதவி, அரசியல் வாழ்விலே நல்ல மோகங்கள் உண்டாகும். தன பிதா தனம் கிடைக்கும், பிதா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே ஏகாதசி அப்படிங்கிறனால பெருமாள் வழிபாடு கூடுதல் சிறப்பை அமைக்கும். நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, எதையும் ஸ்திரமாக செய்ய வேண்டும். நானே முயற்சி செய்து செய்து கொள்கிறேன், என் பின்னாடி எதுவும் வேண்டாம், ஆனால் என் கவலையெல்லாம் குழந்தைகள் தான். இப்படி அனைத்து விதமான விஷயங்களையும் லைனப் பண்ணிட்டு தான் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறீங்க. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் என்று இருக்கிறார். தன விரயங்கள், குடும்ப விஷயத்தில் நிறைய செலவுகள் இருக்கும் இன்றைக்கு அப்படின்னு காட்டுறது. பண வரவை கொடுக்கக்கூடியதான இந்த குருண்ட குருகுலம் இருக்கிறதுனால பண வரவு வந்துடும், கவலைப்பட வேண்டியது இல்லை. இருந்தாலும் செலவு கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. மனதின் அடிப்படையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். ஆனால் இன்றைக்கு நாளிலே சுபிட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது காட்டுறது. அதனால் சாந்தமாக எதையும் அணுக வேண்டும் அப்படிங்கிறத எண்ணம் கொண்டு வாங்க. எண்ணத்திலே சாந்தம் வேண்டும், பக்தி வேண்டும் அப்படின்னு கொண்டு வாங்க. வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பொது ஜன தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தொடர்புகளை கொடுக்கும். வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் இருப்பதனால் ஆபரணங்கள் சேர்க்கைகள் எல்லாம் உண்டாகும். அயன சயன போகங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். பதவி, செல்வாக்கு, அரசியல் இதில் ஏதோ ஈடுபாடுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. ஏகாதசி அன்று நீங்கள் விரதமிருந்து விஷ்ணுவை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் பலம் நலம் பெருகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் உள்ளே திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிருக்கார். கூடவே சுக்கிரன் மற்றும் குரு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ராசியினுடைய இரண்டாம் இடத்திலே புதன் அமர்வது நல்லது, உங்கள் ராசிநாதன். அதனாலே லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடம் நல்ல இடமான கடகராசிக்குள்ள சிம்ம ராசிக்குள்ளர சூரியன் ஆட்சியிலே கேதுவுடன் அமர்ந்தனாலே பண வரவுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து விடுகிறார். நாலாம் இடமான கன்னி ராசிக்குள்ள செவ்வாய் அமர்வது அவ்வளவு நல்லது இல்லைங்க, கொஞ்சம் சண்டைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது எல்லா விதத்திலும் பெனிஃபிஷியராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா தொழிற்ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு ராகு அமர்ந்து விடுகிறார். ராகு பத்தாம் இடத்துல இருந்தால் பண விரயம் அப்படின்னு சொல்லுவோம். பதினோராவது இடத்துல சந்திர பகவானுடைய சேர்ந்து இருந்த ஒரு காலத்தில் இப்போ சனி பகவான் வக்கரகதியோடு உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த வக்கரகதியோடு இருக்கிறதுனால பண வரவுக்கான வாய்ப்புகளை இரட்டிப்பாக்கி கொடுக்கிறார். பன்னிரெண்டாம் இடம், பத்தாம் இடம் தொழில், பதினோராவது இடம் லாபம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க எல்லாமே நமக்கு பெனிஃபிட்டடாக பொறுமையை நல்லா கொடுப்பாங்க. தடங்கள் இல்லாத வாழ்க்கையை மேற்படுத்தி கொடுக்கக்கூடியது. இன்றைய நாள் ஏகாதசி அப்படிங்கிறதுனால ஏகாதசி விரதம் இருக்கும்போது, அதுவும் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி வந்தால் நிர்ஜல ஏகாதசி ஆகிடும். இப்படி நல்ல ஏகாதசியும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பலன்களையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசிகளுக்கு புதன் அமர்ந்திருக்கிறார். ராசியின் இரண்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள நுழையிறார். அதனால் செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படாமல் இருக்கத்தான் செய்யும். லாபங்களை பெற்றுத்தருவதற்கு வாய்ப்புகளை சுக்கிர பகவான் ஏற்படுத்துகிறார்.
ராசியிலிருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடமான கன்னி ராசிக்குள்ளே செவ்வாய் அமர்ந்து கொண்டு தன் பார்வையாலே தன்னிடத்தையே பார்ப்பதனாலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் காட்டுகிறது. தைரியமாக எல்லா காரியத்தையும் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். கொஞ்சம் காரியங்கள்லாம் அவசரப்படாமல் செஞ்சால் மட்டும் போதும். வேலைகளிலும் உங்கள் வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும், அடுத்த வேலையை சேர்ந்து செய்கிறேன்ற கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம். அப்படி இருந்தால் பிரச்சனை வரும். பயம், பண விரயங்கள், அவமானங்கள் படுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இந்த விஷயத்தில். சோதனை சாதனையாய் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலும் விவேகமாக பொறுமையோடு செயல்படக்கூடிய எண்ணங்களை செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நிலைப்பாடுகள் நல்லதாக இருக்கும். கடன் தொல்லைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இன்றைய நாளிலே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டு நாலு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், ஏகாதசி அன்று நீங்கள் விரதம் இருப்பதும் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்கு உள்ளே ஆட்சியை பெற்று கொண்டிருக்கக்கூடிய ராசிநாதனான சூரியன் கேதுவுடன் அமர்ந்திருக்க புத்தி தடுமாற்றங்கள் இருந்தாலும் சில விஷயங்களிலே நீங்கள் செய்வது தான் ரைட்டு அப்படின்னு மனசில் வச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது, குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், அவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதும் ரொம்ப கூடுதல் தகவலாக தெரிகிறது. அப்படி பார்க்கும்போது லாபம் பெற்றுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியும் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்குது உங்கள் லைஃப்பில் எல்லாமே அப்படின்னு தெரியுது. பயங்கள் வரும், பயங்கள் வந்தாலும் மருத்துவ செலவுகள்லாம் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. சந்திர பகவான் இன்றைய நாளிலே உங்கள் லாபஸ்தானமான மிதுன ராசியில் இருப்பதனாலே பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் செலவு இல்லாத வாழ்க்கை நல்லதாக அமையும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் தைரியமாக எல்லா காரியத்தையும் செய்யலாம், தப்பொன்றும் வராது. இன்றைய நாளிலே ஏகாதசி அப்படிங்கிறதுனால பெருமாளை வணங்குவது கூடுதல் சிறப்பு. வேத வியாசர் அவரை வணங்குவதும் ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாள் அமையும். திருவழுந்தூரில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்குவதும் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாகவே போகிறது. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையாலே சனி பகவானை வக்கரகதியில் இருப்பவரை பார்த்து கொண்டிருக்கிறார். தொழிற்ஸ்தானமான மிதுன ராசிக்குள்ளர இன்றைய நாளிலே சந்திர பகவான் உள்ள நுழைந்து வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. தொழில் விருத்தியாகும். புது புது கவுன்ஸ் அக்கௌ அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் உள்ளே வர ஆரம்பிக்கும். உங்களுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். கவலைகள் மறக்கும். சண்டை வம்பு வழக்குகள் வெளியே போய்விடும். முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் கிரியேட் ஆகும். பணம் வரும், கடன் தொல்லை நீங்கும். தொழிலிலே லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாளிலே முக்கியமாக ஏகாதசி அப்படிங்கிறதுனால வெங்கடேச பெருமாளை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், விரத நிமித்தங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது மேலும் சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான கன்னிராசிக்குள்ள செவ்வாய் அமர்வது உங்கள் ராசியின் ஏழாம் இடத்துக்காரரானவர். ராசியினுடைய ஒன்பதாம் இடத்துக்குள்ளே இன்றைக்கு சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ராசியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற சூரிய சு குருவினாலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. சூரியன் லாபத்திலே அமர்வதனாலும் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு பிடிச்சி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். தைரியமாக உங்கள் லாபம் வந்து மெயின்டைன் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறனால அயன சயன போகம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், கௌரவ பதவி கிடைக்கும், தன யோகம் கிடைக்கும், பிதா யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதெல்லாம் தைரியமாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடுங்க. செலவுகள் எந்த விதத்திலும் உங்களை பாதிக்காமல் பார்த்துக்கிட்டிங்கனால வரவுகள் எப்போவுமே நிறைந்திருக்கும். அப்படிங்கிறனால இன்றைய நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாகவே போகிறது. சன் இன்னைக்கு ஏகாதசி, அதனால் சர்வ ஏகாதசியும் போது பெருமாளை வணங்குவதனாலே வாழ்க்கையிலே அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் கஷ்டங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பை இன்றைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆறு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாள் நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய நேரடி பார்வைக்கு சந்திரன் இருக்கிறார். ஆனால் சுகம் பல பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டுக்குள்ளே போகும்போது அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிற எஃபெக்டுக்குள்ள இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்டும் இருக்கும். மறதி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குரு, சுக்கிரன், சந்திரன் மூன்று பேருமே உங்கள் குடும்பஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறார். அதனாலே சில விஷயங்களிலே குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எக்ஸ்ட்ராவாக மருத்துவ செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காம நடக்கும். கொஞ்சம் அதை பற்றி அனுசரணையை மனதில் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிமை நாளை அமைக்குவதற்கு என்ன பண்ணணும்? பொறுமை வேண்டும். தடங்களை உடைக்கக்கூடிய மைண்ட் செட் கொண்டு வரணும். சோதனை சாதனையாக வைக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்தீர்களானால் அதுவே உங்களுக்கு லாஜிக்கலி கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த ட்ரை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். சர்வ ஏகாதசி அப்படிங்கிறனால ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். மென்மேலும் வளங்களும் நலங்களும் தொடர்ந்து உங்களை காத்து கொண்டிருக்கட்டும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலுடைய நேரடி பார்வைக்கு குரு, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் மற்றும் அனைத்து விதமான கிரகச் சேர்க்கைகளும் இங்கே இருந்து விடுது. அப்போ நேரடி பார்வையினால் இருப்பதனால ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆகுமானா ஆமாம், ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆகுது. சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வையிலே உங்களுக்கு தொழில் முறையிலே நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மண், மனை, வாகனங்கள் போன்றவற்றிலே இந்த இடர்பாடுகள் நீங்கும். இன்னைக்கு நாளில் புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஓடும். புதிய வீடு மாற்றலாமா, புதிய வீடு வாங்கலாமான்னு எண்ணங்கள் வரும். குழந்தையை கொண்டு போய் நல்ல ஸ்கூலில் மாற்றி விடலாமான்னு ஒரு எண்ணம் வரும். இப்படி மாற்றங்களையே நோக்கி எண்ணக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கி கரெக்டாக அமைச்சு கொடுத்துருவாங்க இந்த கிரகங்கள். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் பண்ணினீங்கன்னா போதும். பாச பிணைப்புகள் மேன்மையை தருவதாகவும், பக்தி ரசத்தை பொழிவதாகவும், அன்பு, அரக்கம், இரக்கம், ஆக்கம் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கொண்டு நிறுத்துவதாகவும் அமைகிறதுனால இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது.
ஏகாதசி விரதம் அப்படின்னாலே பெருமாளுக்கான விரதம் தெரியும். அப்படி விரதங்கள் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொள்ள முடியும் அப்படின்னு தெரியுது. ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். மேன்மேலும் வெற்றிகள் உங்களுக்கு தொடர்ந்து என்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வையாலே ரிஷபராசி பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஐந்தாம் இடத்தை பார்வை. அப்படி ஐந்தாம் இடத்தின் பார்வையை பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றங்கள் வருவதற்கு, குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களிலே கற்பனைகளெல்லாம் கலந்து வித்தைகளெல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர்கள் வாழ்வதையும் வளர்வதையும் நீங்கள் பார்ப்பதிலே சந்தோஷப்படுவீர்கள். ஆறாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ளே இன்றைக்கி சந்திரன் உள்ளே வந்துட்டார். பணம் கொடுத்து இருந்தீங்கன்னா கொடுத்து திரும்ப வாங்கிறதுக்கான ஈஸியான வழிகளெல்லாம் இன்றைக்கி மனதில் தோன்றும். ஒன்று, உங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இல்லை எப்படியும் பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும் எடுத்துருவீங்க. இப்படி ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று கொலட்ரல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கொலட்ரல் மட்டும் வந்துடும். ஈக்குவலன்ட் மணி அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கு கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண் கூடுதலான சிறப்பை தருவதாக அமைகிறது. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ராசியின் இரண்டாம் இடம் சனி பகவான் வக்கரம் பெற்று அமைது. இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்ற சொல்லுடைய இந்த இடத்தை செவ்வாய் தன் பார்வையாலே பார்ப்பது. ஐந்தாம் இடமான யூக வணிகங்கள், குழந்தை ரிலேட்டட் மேட்டர்ஸ், ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட், சமயோஜித புத்தி, இதெல்லாத்தையும் கொண்ட இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருப்பது, தன் பார்வையாலே தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பது எல்லாம் கூடுதலான நல்ல சிறப்பு மூமெண்ட்டெல்லாம் கொடுக்குது. இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவானும் சேர்ந்து அமைப்பினால் கொஞ்சம் காரியங்கள் நிதானமாக தான் நடக்கும். வேகமாக எல்லா காரியத்தையும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிற இண்டிகேஷன் மட்டும் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமைவதற்கு ஏகாதசி அப்படிங்கிறதுனால வெங்கடேச பெருமாளை மனதில் நினைந்து நீங்கள் வணங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லது நடக்கும். அதனால் இன்றைய நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைவதற்கு பெருமாளின் விரதம் உங்களுக்கு வாழ்வாங்கு வாழ வைக்கக்கூடிய வரப்பிரசாதமாக அமையும். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் இருக்கிறார். ராசியிலிருந்து சனி பகவான் பார்ப்பது ரிஷபராசியை பார்க்கிறார். ராசிநாதனானவர் குரு சுக்கிரன் சனியுடன் சந்திரனுடன் சேர்ந்து மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்படி அமர்வதானது உங்கள் லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்கிறது. மனதிலே கொஞ்சம் சாந்தத்தை வைத்து கொண்டால் உயர்வு கிடைக்கும். உயர்வு வந்தால் பாசம் வரும். பாசம் வந்தால் மேன்மை வரும். மேன்மை வந்தால் பக்தி வரும். பக்தி வந்தால் சோதனை உங்களை விட்டு ஓடிவிடும். சோதனை விளங்கிவிட்டால் ஆர்வங்கள் மனதிலே விவேகங்களாக ஆக்கமாக வந்து நிற்கும். அதனால் பொறுமை தடங்களை நீர் உங்களை நல்லதொரு வாழ்க்கையை மேம்பாடை ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் செல்வார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை இந்த நாளிலே ஏற்படுத்தக்கூடிய நல்ல கிரக சேர்க்கைகள் இருப்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைப்போகிறது. எஸ்பெஷலி ஏகாதசி அப்படிங்கிறனாலே பெருமாளின் வழிபாடு ரொம்ப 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 சிறப்பானதாக அமையும். இன்றைக்கி நல்ல சிறப்பான செய்கைகள் எல்லாம் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சியும் நல நலத்தையும் பெற்றுத்தரும். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.